ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ர பயிற்சி. நீங்கள் கேட்கலாம், எல்லாருமே நிறையா சேனலில் போட்டாங்களே குருஜி, நீங்கள் இப்போ போடுறீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக அந்தந்த நேரத்துக்கு நம்ம போட்டால் தான் கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி நான் போட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு அதை மறந்துருக்கலாம், அப்புறம் மறுபடியும் உட்காந்து பார்க்கணும், இவ்வளோ பிரச்சனைகள். அந்தந்த டயத்துக்கு போட்டோம்னா நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கேற்ற பரிகாரமோ அதெல்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இப்போ இந்த குரு பகவான் வக்கிரம் அப்படிங்கும்போது பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ரிஷபராசிலேயே கிட்டத்தட்ட ஃபோர் மந்த்ஸ் நூற்றி இருபது நாட்கள். ஏன் இப்படி இவ்வளோ நாட்கள் வந்து குரு வக்கரகதியில் இருக்கார் அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா இழுக்கிறது, பின்னோக்கி. எப்படின்னா இப்போ சூரிய பகவான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது அதோட வீரியம் கம்மியாகும். இப்போ குரு அப்படின்னா குருவோட வீரியம் கம்மியாகும், பலம். ஏன்னா சூரிய பகவான்லேருந்து அப்படியே நெருக்கம் கொஞ்சம் அப்படியே இதாகும் ஜாஸ்தி. அப்போ சூரிய பகவானோட ஒளி ஜாஸ்தியாக வரும், இல்லைன்னா கம்மியாக வரும். அப்போ இருக்கும்போது வக்ரம் அடையும். குருவுக்கு வந்து குரு சனி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வக்ரமும் இருக்கும், அதிசாரமும் இருக்கும். சில சமயம் வேகமாக போகும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைகிறார். எப்போவுமே இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கார். இந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு வரும்போது வக்ரகதி அடைய ஆரம்பிச்சிடுறார். வக்ரம் அப்படிங்கும்போது இந்த பலம் இழந்துடுறது, அப்படியே ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னோக்கி வரும். எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார் குரு பகவான். பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் அப்படியே பின்னோக்கி வரார். அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம்? ரோஹிணி. இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் அப்படியே ரிவர்ஸில் வர ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னாடி வரார். முன்னாடி கார்த்திகையில் இருந்தார், கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், அதுக்கப்புறம் ரோஹிணி நாலு பாதங்கள், அப்புறம் மிருகசிரிஷத்தில் வந்து முடிக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் வந்து மிருகசீரிஷம் ரோஹிணி வந்துட்டு குரு பகவான் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்ரகதியிலிருந்து அதுக்கப்புறம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கதியில் சஞ்சாரம் பண்ணுவார். என்னென்னா மறுபடியும் ரோஹிணிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவார். ரோஹிணி மிருகசீரிஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிதுன ராசிக்கு போகிறார். கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்கள் அவர் வந்து வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனாலும் குருவோட பார்வை மாறாது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, குருவோட நிலை தான் மாறுது.
ரிவர்ஸில் வரார். ஆனால் குருவோட பார்வை மாறலை, திரும்பிக்கல அவர். குருவோட பார்வை அதே கன்னி ராசியில் விழுது, ரிஷப ராசியில் ஏழாம் பார்வை, மகர ராசியில் ஒன்பதாம் பார்வை. என்றைக்குமே குருவுக்கு வந்து பார்வை பலம் அதிகம், பார்வை பலம் அதிகம். அதனால் குரு இருக்கிற இடத்த விட ஸ்தான பலத்தை விட பார்வை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் தான் நிறைய பேருக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, வேறு ஒன்றும் இல்லை. சுமாரான இடத்துல இருந்தார் அப்படின்னா கூட ஆக்சுவலாக குரு பார்த்திங்கன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். குருவோட பார்வை எந்தெந்த இடத்துல விழுதோ அந்தந்த இடம் புனிதமாகிறது. அந்தந்த இடத்துக்கு உண்டான ஒரு வேலைகள் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இப்போ வர அக்டோபர் பதினைஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் நூற்றி இருபது நாட்கள் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எனதுருமை மேஷ ராசி நேர்களே, காலச்சக்கர தத்துவத்தின்படி நீங்கள் தான் முதல் ராசி. அட போங்க குருஜி, இதில் தான் நாங்கள் முதன்மையாக இருக்கோமே தவிர மற்ற எந்த விஷயத்துலேயும் எங்களுக்கு ரொம்ப அடி மேலே அடி, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. அதாவது இது எப்படி இருக்குன்னா, மழை விட்டும் தூவானம் விடலாம்பாங்க. அதாவது தூவானம்ங்கிறது அப்படியே டிசிலிங், அப்படியே மழை பெஞ்சுட்டே இருக்கும், பெய்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் மழை இருக்காது, தூறல். அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கிரகமும் இப்போ ஓரளவுக்கு ஃபேவராக இருக்குது, ஆனால் பிரச்சனைகள் இன்னும் தீர்ந்த பாடில்லை. இப்போ குரு பார்த்திங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார், லாபகதியில் சனீஸ்வர பகவான், ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் ராகு கேது. ஆனால் நடக்கலை. ஏன் அப்படின்னா பார்வை, சில கிரகங்களோட சில பார்வைகள் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துட்டுருக்கு. ஆனாலும் சவாலை சமாளித்து அப்படியே வந்துட்டு இருக்கீங்க. கரெக்டாக நம்ம பதிவில் போட்டிருக்கோம் அந்த பதிவு, அது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். அற்புதமான, ஏன்னா இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி, விரையாதிபதி. இந்த சவாலை சமாளிக்கிறதுக்கே செலவு பண்ணிட்டு இருக்கீங்க.
விரையாதிபதியும் இவர் தான். பாக்கியங்கிறது அனுபவிக்கிறது. இந்த அனுபவிக்கிறதுக்காகவே செலவு பண்ணிட்டு இருக்கீங்க ஏதாவது ஒரு வகையில். அந்த செலவே உங்களுக்கு சில நேரங்களில் கடனை கொண்டு வந்து வைக்கிறது. அந்த கடனை அடைக்க முடியாமல் திக்கு முக்காடுறீங்க. இதுதான் பிரச்சனை உங்களுக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, சில விஷயங்கள் நம்ம செஞ்சு தான் ஆகணும். இப்போ வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் நம்ம செஞ்சு தானே ஆகணும். ஃபுல்ஃபில் பண்ணால் தான் குடும்பம் அப்படின்னாலும் சரி, கல்வின்னாலும் சரி, எல்லாத்துலேயுமே. ஆக இந்த பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கலைன்னுனாலும் சமாளிச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் இப்போ வக்ரகதி அடைகிறார் இரண்டாம் இடத்துல. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சில இடத்துல நீச்சம் அடையும் அந்த ரெண்டாம் இடம். லக்னத்துலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம் வந்து நீச்சமாகவோ இல்லை பகை இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து மூணில் ஏதாவது ரெண்டு கிடைக்கும், ஒன்று கிடைக்காது. அதேமாதிரி ராகு கேது இருந்தாலும் அப்படி தான். அப்போ தனம் ஃபுல்லாக இருக்கும், நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருப்பாங்க, கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவாங்க. ஆனால் குடும்பம் அமையாது, திருமணம், திருமணத்தடை. அதுக்காக தான் ஜாதகம் பார்த்து அதுக்குண்டான பரிகாரம் பண்ணணும், ஜனனகால ஜாதகம். அதனால் இந்த குரு பகவான் வக்ரகதி அடையும் போது இந்த நூற்றி இருபது நாட்களும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவ்வளோதான், அமைதியாக இருக்கணும். யோசனை தான். இப்போ வந்து பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணணும். இப்போ தனம், பண வரவு இப்போ கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஏன்னா தனக்காரகனே இவர் தான், புத்திரக்காரகனே இவர் தான். அப்போ உங்களுக்கு வந்து குழந்தைகள் மூலமாக ஒரு செலவுகள் உங்களுக்கு வரும். அதை மீட் அவுட் பண்ண முடியாமல் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட சகாயாதிபதி யார்? புதன். புதன் யார்? அறிவு, அறிவுக்காரகன். இந்த இடத்துல நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணுங்கோ, யோசிங்க, இந்த பிரச்சனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதை நீங்கள் அப்படியே மீட் அவுட் பண்ணலாம். அடுத்த மாதிரி வாக்குறுதிகள். வாக்குறுதிகளும் போது நீங்கள் சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகிய மனது. அப்போ டக்கு டக்குன்னு யாருக்காவது நான் இதை முடிச்சு தரேன் அதை முடிச்சு தரேன்னு சொல்லிடுறீங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது, கவனமாக இருக்கணும். எங்கே எந்த இடத்துல கொடுக்கணும், இடம் பொருள் ஏவல், அதை மாதிரி நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுங்க, செய்யுங்க. அனாவசியமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு வம்பில் மாட்டிக்காதீங்க. குடும்பம், குடும்பத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் எல்லா வேலைகளும் ஓடும்.
எப்படின்னா உட்காந்து திங்க் பண்ணணும். இப்போ கணவன் மனைவி அப்படிங்கும்போது பிரச்சனை வரும். நீங்கள் கேட்கலாம் எந்த வீட்டில் இல்லைன்னு, கண்டிப்பாக. ஆனால் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஏன்னா இப்போ வாழ்க்கை துணையை வந்து ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, அப்போ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பேசினோம்னா சண்டை பெருசாகும். ஆக இந்த இடத்துல யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. பேசணும், அதேமாரி கவனமாக பேசணும். அதேமாரி வாகன பயணங்களையும் கவனமாக இருங்க. ஆக இந்த வக்ரகதியில் இருக்கும்போது நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான வேலைகள் என்ன அப்படின்னா, உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் கோபம் வரும் மேலதிகாரிகள்கிட்ட, அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வருமானம் வரணும். தொழில் வியாபாரம் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாதுங்க, எல்லாரும் பண்ணலாம். ஆயிரம் பேர் ஆயிரம் தொழில் பண்ணலாம். ஆனால் அந்த தொழிலேருந்து ஒரு வருமானம் வரணும். அது வரத்துக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அந்த முயற்சி ஸ்தானாதிபதி புத பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அதுமாரி கடன் வாங்குகிற விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கிடைக்கிறதேன்னு சொல்லி வாங்கிடக்கூடாது. வட்டி கம்மி அப்படிங்கிறதுனால கடனை வாங்கிடக்கூடாது. சரியா? இந்த மாதிரிலாம் எச்சரிக்கையாக இருந்தாலே ரொம்ப விசேஷம். மற்றபடி இந்த நூற்றி இருபது நாட்கள் வக்கிரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணணும். பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அப்போ என்ன பண்ணணும்னா வியாழக்கிழமை நீங்கள் குரு மகான்கள் தரிசனம் பண்ணியே ஆகணும். சரியா? சித்தர்கள் தரிசனம், அதேமாதிரி குரு மகான்கள். உங்களுக்கு எந்த மகான், நான் யார் இதுன்னு சொல்கிறதுக்கு இது பண்ணல, உங்களுக்கு எந்த மகான் உங்களுக்கு ஓகேயோ அந்த மகான்கள் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதேமாரி குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்கோ, ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக அள்ளித் தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.